Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். புரட்டாசி மாதம் கடகராசிக்கு என்ன பலன்கள் செய்கிறாருன்னு பார்ப்போம். இந்த மாதம் பாருங்க, கடகராசிக்கு மூணாம் இடத்துல சூரியன் வந்துட்டார். பொதுவாக நான் பல காணொலியில் சொல்லியிருக்கேங்க, சூரியன் சனி ராகு கேதுகள் பாவக்கிரகங்கள்லாம் மூணு ஆறு பதினொன்றில் வரும்போதெல்லாம் பெரிய நன்மைகளை செய்வாங்க. இதில் வந்து சூரியன் வந்து நமக்கு குலதெய்வ அருளால் இந்த மாதம் புரட்டாசி மாதம் நமக்கு மூணாம் இடத்துக்கு வந்துட்டார். அப்போ பாருங்கள், இந்த மாதம் கடக ராசிக்கு வெற்றி மாதம். பதினொன்றில் இருக்கிற குரு எந்த வகையிலாவது நமக்கு ஆதாயம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறார், லாபம் கிடைக்க வழி பண்ணிக்கிட்டே இருக்கிறார். ஆனால் பாருங்கள், இந்த பதினொன்றில் இருக்கிற குரு புத்திர வகையிலையும் ஆதாயத்தையும் நன்மைகள் நடக்கிறதுக்கு லாபம் நடக்கிறதுக்கு ராகு அதை பார்வை செலுத்திட்டார். ஆகையினால் இப்போ குரு வந்து பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இந்த வருஷத்தில் இந்த மாதத்தில் அக்டோபர் மாதத்தில் பதினஞ்சாந்தேதி வக்கரமாகிறார் குரு. நாலு மாதத்துக்கு வக்கர நிலையில் இருக்க போகிறாருங்க இந்த குரு. அப்போ பாருங்கள், ராகு அப்போ பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார். அவர் ஏற்கனவே வக்கரமான கிரகம் ராகு. இந்த வக்கரமான குருவை பார்க்கும்போது ரெண்டு நெகட்டிவ் சேர்ந்த பிறகு நமக்கு பாசிட்டிவாக மாறுதுங்க. எப்படி மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகுதோ அதே மாதிரி இந்த வக்கரகதி இருக்கும் காலத்தில் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் கடகராசிக்காரங்களுக்கு புத்திர வகையில் நமக்கு எல்லா வகையிலையும் லாபத்தை கொடுக்க போகுதுங்க. இது ஒரு நாலு மாதத்துக்கு கடகராசிக்காரங்களுக்கு அபரிதமான யோகத்தை செய்ய போகிறார். அடுத்தபடியை பாருங்கள், மூணாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம். அதில் போய் சூரியன் புதன் கேது இருந்து குரு பார்க்குறார். ஐந்தாம் பார்வையாக கன்னியில் இருக்கிற சூரியன் புதன் கேதுவை பார்க்குறார். அப்போ நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றிங்க. இப்போ பொன் பொருள் ஆடை ஆபரணம் கூட சேருங்க. ஏன்னா மூணாம் இடம் ஆபரண ஸ்தானம். பாருங்கள், விதவிதமாக காது தோடு வாங்குவாங்க. போடுறாங்களோ போடலையோ அது வேறு. ஏன்னா கேது இருக்கையில் நமக்கு சில கஷ்டத்தை கொடுக்கும், காது உபாதையும் கொடுக்க தான் செய்யும். இருந்தாலும் இந்த குரு பார்வை இருக்கிறதுனால வக்கரகதியில் பார்க்கறதுனால இந்த வக்கர காலத்தில் பாருங்கள், மூணாம் இடத்தை குரு பார்க்கும்போது சகோதர வகையில் ஆதாயம், நமக்கு எல்லா முயற்சிகள் அனைத்தும் வெற்றிங்க. அடுத்தது நாலுல நாலாம் இடத்துல சுக்கிரன் வேறு ஆட்சிக்கு வரப்போகிறார் பத்தொம்போதாம் தேதி. இந்த மாதத்தில் பத்தொம்போது ஒம்போதில் கடக லக்கண கடக லக்கணம் கடகராசிக்கு சுக்கிரன் வந்து பாதகாதிபதி தான், இருந்தாலும் ஆட்சிக்கு வர்றாரே. அப்போ பாருங்கள், இந்த அஷ்டம சனி என்ன செய்யும், இவங்களை போய் ஆசையை நிறையா தூண்டும். ஆபரணமாக வாங்குவாங்க, இருக்கிற வண்டியை விட்டுட்டு புதுசாக வேறு வண்டி வாங்குவாங்க, இருக்கிற போனை கொடுத்துட்டு வேறு போன் வாங்குவாங்க. லக்ஸுரி ஐட்டத்தில் அதிகமானது மனம் செல்லும். ஏன்னா நாளில் இருக்கிற குரு தேவையில்லாமல் க லக்ஸுரி ஐட்டம், ஆடை, அலங்காரம், ஆபரணம், வாசனாதி திரவியங்கள், செல்போனு, டிவி, இந்த மாதிரி ஆடம்பர பொருள்களில் நம்ம காசை செலவு பண்ண வைப்பார் இந்த அஷ்டம சனி. அது மாதிரி ஒரு நேரங்க. ஆனால் வக்கரகதியில் உள்ள ப குரு பதினொன்றில் இருக்கும்போது ஆதாயம்தான், சந்தோஷந்தான். தன்னை நல்ல விதமாக மாற்றிக்குங்க. அதாவது இந்த வக்கரகதி ஆகும்போது நாம் செய்த சில தவறுகளெல்லாம் நம்மளை மாற்றி நம்மளை புனிதப்படுத்தும் தெய்வ அனுகூலம் கிடைக்கும். அந்த மாதிரி குரு நம்மளுக்கு வக்கரகதி இருக்கிற நாலு மாதத்தில் பல நன்மைகளை செய்ய போகிறார். புத்திர வகையில் அதிக ஆதாயம். அடுத்தபடியாக பாருங்கள், இந்த மாதம் கணவன் மனைவி உறவு, உல்லாச பயணம், தொழில் வகை சிறப்பு இந்த மாதத்தில் நடக்கும். பொதுவாக புரட்டாசி மாதம் கடகராசிக்கு வெற்றியான மாதம். அடுத்தபடியாக பாருங்கள், தினசரி பலன்களை பார்ப்போம். பதினேழு பதினேழாம் தேதி பாருங்கள், நமக்கு போய் ஒம்போதாம் இடத்துல ராகு இருக்கிறார். ஒம்போதாம் இடங்கிறது தந்தை இல்லைங்களா, அதில் போய் பாம்பு உட்காந்துட்டாரே. அப்போ பாருங்கள், தந்தை வகையில் அலர்ஜி, உபாதை, தந்தை வகையில் சங்கடம், கஷ்டம். அடுத்தபடியாக பதினெட்டு பத்தொம்போது குழப்பம், மன உளைச்சல். அடுத்தது இருபது டென்ஷன். இருபத்தி ஒன்று வரவு, மகிழ்ச்சி, சந்தோஷம். இருபத்தி ரெண்டு டென்ஷன், வாகன வகையில் செலவு. இருபத்தி மூணும் டென்ஷன். இருபத்தி நாலில் நிறைய சுபகாரியம், சுப செலவுக்காக செலவு. இதில் சகோதர தொல்லையும் உண்டு. அடுத்தபடியாக பாருங்கள், இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு தடங்கள், தாமதம், எந்த வேலையும் இழுபறியாக நடக்கும். அடுத்தது பாருங்கள், இருபத்தி ஏழு இருபத்தெட்டில் மனை கட்டிட சம்பந்தமாக வலுவிக்க இழுத்து போட்டுக்கிட்டு சங்கடப்படுத்தும்.
ஏன்னா அஷ்டம சனி நடக்குது பாருங்கள். இந்த கடக ராசிக்கு எட்டில் இருக்கிற சனி நம்மளை சங்கடப்படுத்தும். அப்போ என்ன செய்யுதுன்னா, இருக்கிற வேலையை விட்டுட்டு கட்டடம் மன கட்டடம் வாங்கிறது, விற்கிறது, அந்த மனை புது மனை வாங்கிறது, புது கட்டடம் கட்டுறது, இந்த மாதிரி கட்டட வகையில் செலவு பண்ணிக்கிட்டே இருக்குங்க இந்த அஷ்டம சனி முடிகிற வரைக்கும். அது மாதிரி இருபத்தி ஏழு இருபத்தெட்டில் அந்த வேலையில் ஈடுபட்டு அதிக மன உளைச்சலை கொடுக்கும். அடுத்தது இருபத்தி ஒம்பது காது வகையில் அலர்ஜி பண்ணும், உஷாராக இருந்துக்கங்க. அடுத்தது முப்பதும் கூடுதலான டென்ஷன். ஒன்றாந்தேதி ஒன்று பத்தில் முயற்சிகள் அனைத்து வெற்றி. ரெண்டு பத்து தாய் தந்தை வகையில் உபாதை, மன உளைச்சல். மூணு பத்து வரவு மகிழ்ச்சி சந்தோஷம். நாலாந்தேதி டென்ஷன். அஞ்சு தாய் தந்தை வகையில் அலர்ஜி உபாதை மன உளைச்சல். ஆறு கூடுதலாக டென்ஷன். ஏழு புத்திர வகையில் ஆதாயம் சந்தோஷம். எட்டு வெற்றி பாதை ஆரம்பம். அடுத்தது ஒம்பது வரவு, பத்தும் வரவு. இந்த வரவு சமயத்தில் கொஞ்சம் அலர்ஜி உபாதையும் சிறு சிறு அலர்ஜி உபாதை உண்டு. அடுத்தபடியாக பாருங்கள், ஒம் பதினொன்று தடங்கள் தாமதம். பன்னெண்டு வீண் வேலை வெட்டி பிரயாணம் தேவையில்லாத அலைச்சல். பதிமூணு டென்ஷன். பதினாலு பதினஞ்சு சந்திராசிரமம் உஷார். பதினாறு பதினேழு குழப்பம் மன உளைச்சல், நமக்கு சங்கடமாக தாய் தந்த வகையில் கொஞ்சம் கூடுதலாக சிரமம் கொடுக்கும். ஏன்னா அந்த ஒம்போதில் இருக்கிற ராகு தந்தை ஸ்தானம் இல்லைங்களா, புகழ் பாக்கியம் கௌரவம் அதில் ராகு இருக்கிறாரே, அதனால் சில சில உபத்திரவங்கள் நடக்க தான் செய்யும். அஷ்டம சனியில் எல்லாத்தையும் சந்திக்க வைக்குதில்ல, கெட்ட பேரும் வாங்கி கொடுத்துரும். ஏன்னா அஷ்டம சனி எட்டாம் இடங்கிறது அவமான இடம். அந்த அஷ்டம சனியில் இந்த வேலையெல்லாம் நடக்கும். அதுவும் கடகராசிக்காரங்களுக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் சனி சங்கடமான சங்கடத்தை தான் கொடுப்பார். ஆகையினால் கொஞ்சம் பொறுமையாக இந்த அஷ்டம சனி விலகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக கையாளணும். இல்லைன்னா கச்சக்கமாக செலவு பண்ணிவிட்டு கடனை உடனே வாங்கி போட்டுட்டு முழி பிதுங்க வைப்பார் இந்த அஷ்டம சனி. ஆகையினால் கட்டட வகையில் செலவு இருக்க தான் செய்யும். வணக்கம்.